என்ன சிபி ப்ரோ, இப்படி ஃபேஸ் எல்லாம் பிரைட்டா இருக்கு, ஏதோ இன்க்ரிமெண்ட் போட்டிருக்காங்களா ஆஃபீஸ்ல?
இன்க்ரிமெண்ட் கலாய்க்கிறீங்க போல இருக்கே பிரதர்.
ம், சீரியஸாக தான் கேட்குறேன்.
வரவு எங்கெங்க வருது, எல்லாமே செலவு தான். செலவு பண்ணி செலவு பண்ணி ஷாப்பிங் பண்ணி ஷாப்பிங் பண்ணி பாக்கெட்டே காலியா கிடக்கு.
பரவாயில்ல, இன்னும் பாக்கெட்ல காசு வச்சுட்டு சுத்துறீங்க.
பாக்கெட்ல யாருங்க காசு வச்சு சுத்துறா?
ஆ
நல்லா கலாய்க்கிறீங்க பிரதர். இப்போ எல்லாருமே வந்து யூபிஐ டிரான்சாக்ஷன் தான் பண்றாங்க.
ஆ
ஆனா யூபிஐ டிரான்சாக்ஷன்லயும் வந்து ஏதோ பாயிண்ட்ஸ்ன்னு கொடுக்குறாங்க, வவுச்சர்னு கொடுக்குறாங்க. ஆனா வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஆமா ப்ரோ, இது எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கதான் செய்யுது.
ம்
அப்பதான் இந்த பைசாட்டோ அப்படின்ற ஒரு ஆப்பை பத்தி கேள்விப்பட்டேன்.
ம்
அந்த ஆப்ல வந்து ஏர்ன் பேக் ஆஃபர் அப்படின்னு ஒன்று தராங்களாம். அதாவது இந்த தேவையில்லாத இந்த வவுச்சரு, அப்புறம் அந்த கேஷ்பேக்குன்னு கொடுத்துட்டு அதை வந்து எக்ஸ்பீரி ஆகும், அப்படி அதுக்குள்ள நீங்க யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது.
ம்
நமக்கு கேஷாவே திரும்பி தராங்களாம் ஏர்ன் பேக்ல.
இது ரொம்ப நல்ல ஐடியாவே இருக்கே.
உண்மையாதான் ப்ரோ சொல்றாங்க. இது என்னன்னா ஏர்ன் பேக் மூலமா ஏர்ன் பண்றது ஒண்ணு, அது தவிர நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணி அவங்க அந்த ஆப் மூலமா ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணி அதுல ஒரு ஏர்ன் பேக் கிடைக்கும்ல, அவங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அதே ஏர்ன் பேக் நமக்கும் கிடைக்குமா
ம் ம் கலாய்க்கலையில நெசமாத்தான் சொல்றீங்களா?
ப்ரோ. உண்மையா சொல்றேன் ப்ரோ, யூஸ் பண்றவங்களும் அதான் சொல்றாங்க.
ம்
அது மட்டும் இல்ல, நீங்க நிறைய பேரை ரெஃபர் பண்ணி ஒரு பெரிய நெட்வொர்க்கை வந்து நீங்க ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க பர்ச்சேஸ் பண்ற காசு இருக்குல்ல, அதை விட அதிகமாவே சம்பாதிக்க முடியுன்றாங்க.
ம் ஓகே, அதோடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து முதல் கம்பெனி டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயன்படுத்திக்கோங்க.
ஓகே,
ஷோ முடிஞ்சோடனே நானும் இங்கே டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ணுவோம்.
ஏன் பண்ணுவா?
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show, Sibi Chakravarthy.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் சரணானா எங்க எங்க நல்லா கேட்டுட்டு இருந்தாங்க.
ம், ஆமா, ஒரு கமெண்ட்ஸ்ல ஃபுல்லா ஏகப்பட்ட கேள்விகள்.
அதேதான் என்னங்கிறத பதில் சொல்லிடலாமா?
ம், சொல்லிடுறோம் ப்ரோ.
ஓகே, நம்ம நியூஸ் எல்லாம் பேசிட்டு கடைசியா டீட்டெயிலா அதை பத்தி பேசுவோம்.
ஓகே.
ஓகே, சென்னையில வந்து பல இடங்கள்லையும் பலருக்கும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே வந்து காய்ச்சல் அடிக்குங்கிறாங்க.
ம்
முக்கியமா குழந்தைகள் தான் அதுல நிறைய பேர் பாதிக்கப்படுறது. சென்னை அந்த எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையே ஃபுல்லாயிடுச்சு. அந்த அளவுக்கு காய்ச்சல் பாதிப்பு தீவிரமா பரவிக்கிட்டு இருக்கு.
ம்
ரெண்டு விதமா சொல்றாங்க. ஒண்ணு வந்து டெங்கு காய்ச்சலுங்கிறாங்க, இன்னொரு வந்து ஃப்ளூ காய்ச்சல்னு வந்து சொல்றாங்க. பிரதர், அலர்ட்டா தான் இருக்கணும் எல்லாருமே.
ஓகே. ஆமா பிரதர், நான் சென்னையில மட்டும் கிடையாது, நான்லாம் மதுரையில இருந்து வாங்கிட்டு வந்தேன்.
அதான் வாய்ஸ் மாதிரி இருக்கு.
பாத்தீங்களா, இப்ப கூட வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கா?
இந்த இங்க நம்ம ரூம்ல இருக்கிற ஒரு ரெண்டு பேருக்குமே ஆல்ரெடி காய்ச்சல் வந்து தான் இங்க இருக்கீங்க.
ஆமா, யாரை கேட்டாலும் இருமல் தும்மல் தான்.
ஆனா அவன் முக்கியமா சென்னை வாசி தான் நிறையா இருக்குங்கிறாங்க.
ம்
மெயினா தண்ணியில பரவுதுங்கிறாங்க. அதனால வந்து தண்ணியை காய்ச்சிட்டு வந்து குடிக்கலாம்.
ம்
இன்னொரு பக்கம் என்னன்னா, யாருக்காவது சளி காய்ச்சல் இருந்ததுன்னா அவங்க வந்து மாஸ்க் நிச்சயம் அணிஞ்சுக்கணுங்கிறாங்க. அதே மாதிரி வீட்டுல குழந்தைங்களுக்கு காய்ச்சல் இருந்துச்சுன்னா பயப்பட வேணாம்னு தான் வந்து சொல்றாங்க. அதே சமயத்துல ஃபர்ஸ்ட் எய்டு உடனே எடுக்கணும்னு வந்து சொல்றாங்க மருத்துவர்கள்.
ம் ஓகே.
அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. முன்னாடி எல்லாம் காய்ச்சல் வந்துச்சுன்னா பிரதர் 3 நாட்கள் 4 நாட்கள்ல சரியாயிடும்.
ஆ, ஆமா
இந்த காய்ச்சல்லாம் 7 நாட்கள் வரைக்கும் இருக்குங்கிறாங்க. உங்களுக்கு 7 நாள் ஆச்சா என்னோட?
ஆமா ப்ரோ, டயர்ட்னஸ் வேற, அது வேற சேர்ந்துக்குது.
ஆமா, அதுக்கு அடுத்து 3 நாட்கள் வந்து உடல் வலி வேற இருக்குங்கிறாங்க.
ம்.
மொத்தம் 10 நாள் ஆகுது. ஒரு பேக்கேஜா வருது போல இருக்கு காய்ச்சல்.
ம். ஆனா பயப்பட தேவையில்ல.
எல்லாம் பயப்பட தேவையில்லை, உயிருக்கு உத்தரவாதம் இருக்கு, பயப்பட வேணாம்.
ஆமா.
ஆனா முன்ஜாக்கிரதையா இருந்துக்கணுங்கிறதா இதுல
ஆமா. தமிழ்நாடு அரசுமே முன்னெச்சரிக்கையா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, மருத்துவ முகாம்கள் நாளைக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 1000 முகாம்கள் போடுறாங்க. காய்ச்சல், சளி இந்த மாதிரி எந்த வித அறிகுறி இருந்தாலும் உடனடியாக அந்த இலவச மருத்துவ முகாம் போனீங்கன்னா அவங்க வந்து பார்த்துட்டு நீங்க வந்து மாத்திரை மருந்தோ இல்லை நீங்க மருத்துவமனையில் அட்மிட் ஆகணுமோ அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க அவங்க.
சொல்லுவாங்க. ஆனா வந்து காய்ச்சல் இருந்துச்சுன்னா அலுவலகத்துக்கு வராதீங்க. அதே மாதிரி இல்ல இவருக்கு சரியாயிருச்சு இப்ப உடல் வலி சும்மா பார்த்தேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
இவரு சரியாயிருச்சா அது சொல்லுங்க.
அதே மாதிரி குழந்தைகள் உடம்பு சரியில்லைன்னா ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க மருத்துவர்கள் வந்து சொல்றாங்க பிரதர்.
ஓகே.
OPS EPS 2 பேருமே பிளைட் பிடிச்சு அப்படி நார்த் இந்தியாவுக்கு போயிருக்காங்க.
ம். ஓஹோ.
முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி வருவோம்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி கிளம்பி டெல்லி போய் நீங்க அமித்ஷாவெல்லாம் மீட் பண்ணி பேசியிருக்காரு. பேசி 25 நிமிஷம் மீட்டிங் நடந்துதான்.
சரி.
வெளியே வந்து என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு வந்து சீர்கெட்டு போயிருக்கு, அதை நான் வந்து முறையிட்டேன்.
ம்.
அதே மாதிரி கஞ்சா விற்பனை தமிழ்நாட்டுல அமோகமா நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னு நான் அவர்கிட்ட வந்து சொன்னேன். அதே மாதிரி கோதாவரி காவேரி இணைப்பை பத்தி நான் வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா அரசியல் மட்டும் நாங்க பேசவே இல்லைங்க அப்படிங்கிறாரு.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு.
என்னென்ன சொல்றாங்க பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க.
அதாவது இவரு குடியரசுத் தலைவர் அந்த பதவியேற்பு விழா அப்ப போகும்போது இவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. ஆனா இப்ப அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னம்னா அரசியல் பேசாமையா இருப்பாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
அதுவும் வந்து அப்ப அப்பாயின்மெண்ட் கிடைக்கலன்னு உடனே தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எடப்பாடி பழனிசாமி அன்கோ.
ம். ம்.
எப்படியாவது அப்பாயின்மெண்ட் வாங்கி நாங்க தான் வந்து ஏடிஎம்கே வழி நடத்த போறோம், அதனால நீங்க எங்களுக்கு உத்தரவு போடுங்கயா, உங்களுக்கு நாங்க வந்து எப்பயுமே வந்து நன்றி கடன் பட்டிருப்போம், எத்தனை டிகிரி வேணா காமிக்கிறோம் அந்த நன்றி கடன், 90 டிகிரியா இல்ல 45 டிகிரியா கூட காமிக்கிறோம்,
ம். ஓஹோ. ம். அது நம்ம ரொம்ப நாள் ஆச்சு எக்ஸசைஸ் பண்ணி திரும்பி அந்த ஃபார்முக்கு வரோம்னு நினைக்கிறாரு போல இருக்கு.
நாங்க தான் ஓபிஎஸ் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவோம், எங்களே நீங்க உங்களுடைய அந்த கருணை கண் அந்த ஆசீர்வாதம் எல்லாமே எங்களுக்கே கிடைக்கணும்ட்டு தான் வந்து
மம்மி இல்லாத எங்களுக்கு நீங்க தான் என் டேடியா இருந்து அருள் புரியணும் அப்படின்லாம் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ம்.
25 நிமிஷம் பேசியிருக்காரு. ஆனா அரசியல் பேசல, மக்கள் நல பிரச்சனையை தான் அங்க போய் பேசியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாரு.
ம். ம். ஓஹோ, இதுக்கு முன்னாடி எப்ப அப்படிலாம் போய் பேசியிருக்காரு?
அது பேசியிருப்பாப்புல, எலெக்ஷன் வந்துச்சுன்னா பேசுவாங்க, அரசியலுக்காக பேசுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இடைக்கால பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டிருக்காரு.
ஆ.
இப்ப இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வுமே அவர் சாதகமான தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, அதனால அந்த தீர்ப்பு நகல் எடுத்துட்டு போயிட்டு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட, ஐயா நீதிமன்றமே சொல்லிருச்சீங்க, நீங்களும் உத்தரவு கொடுத்தீங்கன்னா நாங்களே உட்காந்து போங்க அப்படிங்கிற மாதிரி அதுவும் ஒரு காய் நகரத்துல இருக்கான் டெல்லிக்கு போனதுக்கான காரணம்.
ஆமா. ம். ம். ஓஹோ ஓ. ஏன்னா இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் வந்து OPS தரப்புல எலெக்ஷன் கமிஷன் வச்சுதான் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, அதான் நம்பிட்டு இருக்காங்க.
ஆமா, அவங்க
ஸோ
OPS ஆட்களே தானே சொல்றாங்க, நீதிமன்றம் கொடுத்ததெல்லாம் செல்லுமாங்க, எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுன்னு பாருங்க, அதுதானே மேட்ரு அப்படிங்கிறாங்க.
அப்புறம் எதுக்கு எனக்கு புரியல, அப்புறம் எதுக்கு நீதிமன்றத்துக்கு போனாங்க?
அது சும்மா போனாங்களாம்.
என்னப்பா இது?
சரி, OPS எதுக்கு போனாரு? அவர் வாரணாசி போயிருக்காரு.
ஆமா பிரதர், அவர் என்ன ராமேஸ்வரத்துல நிறைய பூஜை புனஸ்காரங்கள் யாகங்கள்லாம் செஞ்சாரு. அப்புறம் மதுரைக்கு வந்தாரு, திருப்பி சென்னைக்கு வந்தாரு, சென்னையிலிருந்து கிளம்பி வாரணாசி போயிருக்காரு.
ம். ம். ஆமா.
அது என்ன தெரியுங்களா ரீசனு?
ஆ.
இவரு எடப்பாடி வந்து அமித்ஷாட்ட தான் வந்து முறையிட்டு இருக்காரு. அமித்ஷாவுடைய பாஸ் யாரு? காசி விஸ்வநாதர்ல.
ஆமா.
அவர்கிட்டயே போய் நான் முறையிறேன்ட்டு தான் கிளம்பி போயிருக்கிறதா சொல்றாங்க.
ஓஹோஹோ.
கோயிலுக்கு தான் போறாராம் பிரதர், வேற ஒண்ணும் கிடையாது.
கோயிலுக்கு தான்.
ஒரே கோயில், புனஸ்காரங்கள், பூஜைகள், கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார்.
ம். ஏ. ம்.
இவங்கெல்லாம் கைவிட்டா கூட, பொதுக்குழு மெம்பர்ஸ் 2400 பேர் கைவிட்டா கூட, தொண்டர்கள் 1.5 கோடி பேர் கைவிட்டால் கூட, எடப்பாடி பழனிசாமி என்று கைவிட்டா கூட,
ஆ. ம். கடவுள் நம் பக்கம் அப்படின்னு அவரு.
ஆமா கடவுள் என் பக்கம் இருக்கிறார், அவரோட ஆசி எனக்கு தான் உண்டுங்கிற மாதிரி கோயில்களா போய்கிட்டு இருக்காரு. பாப்போம் கடவுளோட ஆசி யாருக்கு இருக்குன்ட்டு.
ஓ, அந்த ஆசி வந்து கடவுள் ஆசியா இல்ல அவர் ஆசியான்ட்டு யாருக்கு விழுதுன்னு பார்ப்போம்.
அவங்க யார் கடவுளா பாக்குறாங்களோ அவங்களோட ஆசி யாருக்குங்கிறது கூடிய விரைவில் தெரியும்.
எப்படி இருந்தாலும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாதான் ஆசி உண்டு.
அது அவங்களுக்கு தெரியும்ல, அந்த ஆசீர்வாதம் தான் பழக்கப்பட்டவங்கல்ல பிரதர்.
ஆமா. ம்.
சசிகலாட்ட எடப்பாடி பழனிசாமி ஆசீர்வாதம் வாங்கினது தானே இவ்வளவு தூரம் வளர்ச்சிக்கு காரணம்.
ஆமா. ஆனா இதுல என்னன்னா, இது யார் யாரோ சொன்னாங்க. ஆனா இப்ப யார் சொல்லியிருக்காங்கன்னா இந்த மேட்டரை டேபிள் கீழே போனது விஜய் பிரபாகர் சொல்லியிருக்காப்புல.
விஜய் பிரபாகரனா?
ஆமா, விஜய் பிரபாகர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து திட்டுற அளவுக்கு ஆயிப்போச்சு. என்னன்னா, இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் விவகாரம் ஆச்சுல்ல, OPS பக்கம் சாஞ்சாருன்னு.
ம்
அப்ப பண்ருட்டியை வந்து கலாச்சு EPS வந்து ஸ்டேஜ்ல பேசுறாரு.
ம்
இவர் வந்து பண்ருட்டி பாமகல இருந்தாரு, பாமக உருப்படாம போச்சு, தேமுதிகல இருந்தாரு, தேமுதிக உருப்படாம போயிருச்சு அப்படின்னு சொன்னோம்.
ம் ம் ம்
அது வந்து விஜய் பிரபாகர் வந்து சீண்டி விட்டுருச்சு.
சீண்டிச்சு, அவ்வளவுதான்.
கொதிச்சு எழுந்துட்டாப்புல.
இல்லாட்டி கேப்டன் மாதிரி செவுத்துல எல்லாம் பல்ட்டி அடிச்சு ஸ்டண்ட் பண்ணி எல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கலாம்.
ஆமா, பயங்கரமா பேசியிருக்காரு.
ம் ம்
உங்க கட்சியில யார் இருக்காருன்னே தெரியல, நீங்களும் ஒரு தலைவரா அப்படிங்கிறாரு.
ம்
என்ன டேபிள் கடியில போய் நீங்க வந்து பதவி வாங்கினவரு, நீங்க வந்து நான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் சவடாலாம் விடலாமா அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருக்காரு.
ம் ம்
அதிமுக தொண்டர்களே, பாமகவுக்கு இப்படிதான் சீட்டை வாரி கொடுத்தாரு.
ம்
அந்த எலெக்ஷன் அந்த கரைகள்லாம் இங்க தீர்த்துக்கிறாரு. பாமகவுக்கு சீட்டை வாங்கி வாரி வாரி கொடுத்தாரு. கடைசியில இப்ப பாமகவை கைவிட்டாரு. அதே மாதிரி அதிமுக தொண்டர்கள் உங்களையும் கைவிட்டுருவாரு, நீங்க தான் சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா பேசியிருக்காப்ல.
ம் சிந்திப்பீர் செயல்படுவீர். முதல்ல அவருக்கு அவரே கண்ணாடி பார்த்து கேட்டுக்கணும். தேமுதிக வந்து எந்த நிலைமையில இருக்குங்கிறது தெரியும்.
ஆமா.
கழுது தெரிஞ்சு கட்டரும்பாயிருச்சு.
ம்.
ஆனா எடப்பாடியோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா இருக்கும், டெல்லியில இருந்து எல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
என்ன சின்ன பையனுக்கெல்லாம் கொடுக்கு முழக்கும்னு நான் நினைச்சேனா?
நினைச்சேனடா, நான் என்ன நினைச்சேனா? ஆமா, தெரிஞ்சிருந்தா அப்பயே பொடிக்கு போட்டிருக்கலாம்.
தேமுதிக நிலைமை எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
எலெக்ஷன் அப்ப சுத்தி வந்து டிஎம்கே சைடும் பிரேமலதா ஏடிஎம்கே சைடும் போய் அட் அ டைமிங்ல வந்து ரெண்டு கட்சிகிட்டையும் வந்து பேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இவரு அவருக்கு வரலாறு தெரியாது போல இருக்கு பிரதர்.
அதுதான்.
அரிச்சுவடி இப்பதான் கத்துக்கிட்டு இருக்காரு விஜய் பிரபாகர்.
ஆமா.
அரிச்சுவடி எல்லாம் கட்டுறதுக்கு பிறகு அரசியல் அலை அவரை எங்க ஒதுக்குன்னு பாக்கலாம்.
ம். அவருக்கு அரிச்சுவடி எல்லாம் தேவை கிடையாது, கேப்டனின் ரத்தம் உடம்புல ஓடுதுங்கிறாரு, அவ்வளவுதான். அது ஒண்ணு போதும் அப்படிங்கிறாரு அவரு.
அவ்வளவுதான். ஓகே. திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த மேட்டர்லாம் கசிஞ்சுது.
ம். ஆமா.
நம்ம வந்து மூத்த நிருபர் உமர் முக்தார் வந்து அவங்ககிட்டே கூப்பிட்டு பேசினாரு.
ம்.
அண்ணே அவங்க வந்து நீங்களே தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, நேற்று ரொம்ப ப்ரெஷர் ஆயிருச்சு, அதனால சொல்லிட்டாங்க அவங்க.
ஆ. ஓஹோ. ஆ.
நான் வந்து போன மாதமே கொடுத்துட்டேங்க, போன மாதம் இறுதியில நான் கொடுத்துட்டேங்க.
ம்.
ஏன்னா நல்ல முறையில இப்ப திமுகவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, கட்சியை நல்ல முறையில வந்து வழிநடத்திக்கிட்டு இருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ம்.
அதனால அந்த நல்ல எண்ணத்தோடய நான் வந்து விடைபெறுகிறேன் அப்படிங்கிற மாதிரி.
இதுல ஒரு வார்த்தை எனக்கு இடிக்குது, மனநிறைவோட நான் வந்து விலகுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மனநிறைவோட அந்த கடிதத்தை வெளியே விட்டுருக்க வேண்டியதானே, எதுக்கு இவ்வளவு நாள் ஒளிச்சு வச்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
அதுதான், அது என்னன்னா வேற வழி இல்லாம இப்ப அவங்களே வெளியிட சூழல் ஏற்பட்டுருச்சு நேத்து.
ம். சொல். ம்.
ஆனா என்ன ரீசன்னா அவங்க வந்து அந்த திமுகவுடைய செயலாளர்கள் பிரதர் 2 பேருக்கு பொறுப்பு கொடுக்காம வச்சிருந்தாங்க.
ஆ.
தலைமையிலேருந்து சொன்னாங்க, அந்த மொடக்குறிச்சியில வந்து சரஸ்வதி பிஜேபி சேர்ந்து ஜெயிச்சிட்டாங்கல்ல, வெறும் 206 வாக்குகள்ல தான் சுப்புலட்சுமி ஜெகதீசன் தோத்து போனாங்க.
ஆமா. ஆ.
அந்த விரக்தியெல்லாம் ஜெகதீசன் தொடர்ந்து டிஎம்கே விமர்சனம் பண்ணியே சமூக வலைதளங்கள் எழுத ஆரம்பிச்சுட்டு இருந்தாரு.
ம்.
சரி, கணவர் தானே எழுதுறாரு, சுப்புலட்சுமி எழுதலைங்கிற மாதிரி தான் டிஎம்கே உடன்பிறப்புகளே பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு கட்டத்துல முடியல அந்த பிரச்சனை எல்லாமே.
ம்.
ஒரு கட்டத்துல அவங்களுக்கும் உள்ளாட்சி தேர்தலை வச்சு அவங்களுக்கும் பொறுப்பு கொடுத்துட்டாங்க.
அதாவது எதிர்த்தரப்புக்கு.
ஆமா, சுப்புலட்சுமி எதிர்த்தரப்புக்கு பொறுப்பு கொடுத்த உடனே இனிமேட்டு இந்த கட்சியில இருந்தா பிரயோஜனம் கிடையாது, அதே சமயத்துல இப்ப ஆளுங்கட்சியா இருக்காங்க, ரொம்ப எதிர்த்துட்டு வெளியே வர முடியாது, அதனால நம்ம வந்து சைடா அப்படியே நைஸா கண்டுக்கலாங்கிற மாதிரி கண்டு வெளியே வந்துட்டாங்க சுப்புலட்சுமி.
ம். ஆ. ம். வந்துட்டாங்க. அதனாலதான் வந்து அந்த முப்பெரும் விழாவுக்கும் அவங்க வரல போல தெரியுது.
ஆமா, நேத்து ஸ்டாலின் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார், அதுக்கு அவங்க போகல, எதுக்குமே போறது இல்லையா அவங்க.
ம். ம்.
தேர்தலில் தோல்வி அடைஞ்ச எதுக்குமே போகவே இல்லை.
ஆனா திமுகவுடைய அந்த லிஸ்ட்ல வந்து 5 பொதுச் செயலாளர்கள் இருக்காங்க. அதுல கண்டிப்பா ஒரு மகளிர் இருக்கணும் அப்படிங்கறதுனால இப்ப இவங்க விலகிட்டாங்க. அதனால வேற ஒரு மகளிர் பெண் துணை பொதுச் செயலாளர் வந்து அந்த இடத்துல தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு TK Elangovan சொல்லியிருக்காரு.
ஆமா, ஓகே, யார் அந்த பெண்ணுங்கிறத நம்ம விசாரிச்சு அவங்க போஸ்ட் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சொல்லிடலாம்.
அது யாரா இருப்பாங்க சொல்லுவோம்.
அதே சமயத்துல தமிழ்நாட்டுல 4 முதல்வர் இல்லையா பிரதர், அதை தாண்டி நிறைய பேர் இருக்காங்களாம்.
ஓகே. ம். ஆமா ப்ரோ, இப்ப நீங்க வந்து ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா நீங்க ஒரு முதல்வர். இப்ப தம்பி கண்ணன் ஒரு ஐடியா கொடுத்தானா அவன் ஒரு முதல்வர்.
முதல்வர் இங்கிருந்த அரவிந்தராஜ் ஒரு முதல்வர், வருண் ஒரு முதல்வர், நீங்க ஒரு முதல்வர், பாக்குற ஆடியன்ஸ் ஒரு முதல்வர்.
இப்ப அவர் ஒரு ஐடியா கொடுத்தா அவர் ஒரு முதல்வர். ஆமா, இப்படி எல்லாருமே முதல்வர் தான். ஆமா, முதல்வர். நம்ம எல்லாருமே நம்மளை நாமளே முதல்வர்கள் அப்படின்னு நினைச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஓகே,
யார் யாரெல்லாம் ஆட்சி சிறப்பா அமையறதுக்காக வந்து ஆலோசனை கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாருமே முதல்வர்கள் தான் அப்படின்னு சொல்றாரே தவிர அந்த 3 பேர் அவங்க குடும்பத்துல இருக்க அந்த 3 பேர் முதல்வர்கள் இல்ல அப்படின்றத அவர் சொல்ல மாட்டாரு.
சொல்லல இல்ல, அவங்களும் ஐடியா தருவாங்கல்ல, அதனால அது அவங்க அந்த லிஸ்ட்ல தான் வருவாங்க.
Okay okay okay.
சரி, அதெல்லாம் ஓகே பிரதர், முதல்வர் நாற்காலியில உட்காரணும்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், அதை நிறைவேற்றி வச்சாருன்னா நல்லா இருக்கும்.
ம். அது உடனே உடனே கிடைச்சிருமா? அவருக்கே லேட்டா தானே கிடைச்சிச்சு. என்ன என்ன கஷ்டப்பட்டு.
எல்லாருமே முதல்வர் வாய் வார்த்தையில சொல்றதோட ஐடியா கொடுக்குறோம்னா அந்த சீட்ல ஒரு செகண்ட் உட்காந்து இருந்துச்சு போங்கப்பான்னா எப்படி இந்த இலங்கை அதிபர் மாளிகையில உட்காந்துட்டு போனாங்கல்ல எல்லாரும்,
ம். இது நல்லா. ஆமா.
ஒரு போட்டோ எடுத்துட்டு போனாங்கல்ல.
ஆமா, இவங்க நல்ல ரீச் கிடைச்சா அதுக்கு அதை பத்தி கன்சிடர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ப்ரோ.
ஆமா, ஆனா என்னன்னா ஆ. ராசா பிரச்சனை நாளுக்கு நாள் வந்து விவகாரம் ஆகிக்கிட்டே இருக்கு. பெரிய அழுத்தம் தான் திமுக மேல. கடையெடுப்பு நடத்துற அளவுக்கு போயிட்டாங்க அவங்க.
அதாவது என்னன்னா, திமுக என்ன சொல்லுது, யார் ஆலோசனை வந்து கொடுத்தாலும் அவங்க முதல்வர்கள் எல்லாரையும் நாங்க ஒருங்கிணைச்சு கொண்டு போற ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா ஆராசா விஷயத்துல அப்படி இல்லைன்னு தோணுது.
ம். ம்.
என்னன்னா, நீலகிரியில இன்னைக்கு ஆராசா பேசுன அந்த விஷயத்தை எதிர்த்து கடையடைப்புக்கு வந்து இந்து முன்னணி வந்து அழைப்பு வச்சிருக்காங்க. என்ன ஷாக்கிங்னா, ஒரு கிட்டத்தட்ட 60% கடைகள் வந்து அங்க மூடியிருக்காங்க.
ஓ.
இத்தனைக்கும் நாடாளுமன்ற தொகுதி எம்பியா இருக்காரு, நீலகிரி தொகுதி எம்பியா இருக்காரு ஆராசா. அந்த தொகுதியிலே வந்து கடையடைப்பு நடந்திருக்கு இந்து முன்னணி சார்பா. இதுல என்னன்னா, இது முன்னாடியே தகவல் வந்திருக்கும்ல, திமுகவினர் என்ன பண்ணிருக்கணும், அந்த கடைகள்லாம் போய் நீங்க வந்து மூடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும், இல்ல அரசு இயந்திரம் மூலமா நீங்க வந்து மூடணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கணும்.
ம். திமுக சொன்னாங்கன்னா அது வந்து சர்வாதிகாரமுள்ள ஆயிடும்.
சர்வாதிகாரம் ஆயிரும். ஆனா இங்க கொள்கை சண்டையா பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ம்.
அப்படி பாத்தீங்கன்னா திமுகவே அந்த இடத்துல செயல்படலையா. அதுக்கு இன்னொரு காரணமும் சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அடுத்த தடவையும் வந்து திரும்பி ஆராசா நான் நீலகிரியில போட்டியிடக்கூடாது அப்படின்றதுக்காக நீலகிரியில இருக்கிற அந்த திமுகவினரே வந்து இந்த விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலையா.
ம்.
கூடலூர்லலாம் வந்து திமுக சும்மா அப்படி கை கட்டு கடையடை பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க வாட்டுக்கு போயிட்டாங்களாம்.
ஓகே. ஆக மொத்தத்துல எனக்கு இப்ப நீங்க சொல்றது எப்படி பார்த்தா திமுக காரங்களே போய் கடையை மூடாம இருந்தாங்களே, என்ன கடையை மூடாம இருக்க மூடியா அப்படின்ட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். பண்ண வாய்ப்பு இருக்கு, பண்ணிருக்கலாம்.
பிஜேபி அதிமுக பண்றாங்களோ இல்லையோ, ஆக்சுவலி இந்த உட்கட்சி சண்டைகள்னாலதான் கட்சிகள் வந்து பிளவுபட்டு கீழே தசுபுசாகி போறதுக்கான முக்கியமான காரணம்.
ம். ம். அதேதான் ப்ரோ. என்னதான் திராவிட மாடல் அப்படின்னாலும் இந்த பக்கம் ஒரு இந்து முன்னணி குரூப்புகள் வந்து இன்ஃபில்ட்ரேட் ஆகிறத வந்து திமுக வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கான ம்.
இன்னொன்னு என்னன்னா, இவங்க சொல்றாங்களா திராவிட மாடல் சமூக நீதி மாடல்னு சொல்லிட்டு, ஆராசாதுக்கு முன்னாடி 2-3 தடவை ஜெயிச்சது எங்க பெரம்பூர் தொகுதி, அது ரிசர்வா இருந்துச்சு.
ம். ஆமா ஆமா
அப்ப ஒரு ரிசர்வா வந்து அங்க மாத்தன தானே டொக்கன் தூக்கி அங்க கொடுத்தாங்க.
ஆமா,
ஒரு 2-3 டைம் ஜெயிச்சாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே கொடுத்துருக்க வேண்டியது தானே, அதானே சமூக நீதியா இருந்திருக்கும்.
கொடுத்துருக்க வேண்டியதானே. ம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்களே கிளப்பி விடுவீங்க போல இருக்கு.
இல்ல பிரதர், சொல்றேன் நானு, நீங்க தான் எடுத்து கொடுத்தீங்க திராவிட மாடல் சமூக நீதி மாடல்ன்ட்டு.
Correct bro,
இந்த கேள்விலாம் சமூக வலைதளங்கள்ல பொதுவா மக்கள் கேட்கற கேள்விதான், நியாயமான கேள்விதான் நம்ம முன்வைக்கிறோம். கரெக்டா இல்லையா?
கரெக்ட். பேச்சு ஒன்னா இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் வேறையா இருக்கு. பாத்துக்கங்க.
முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டத்திலேயே மிக முக்கியமான திட்டம்னு பாக்குறப்ப அம்மா உணவகம் அந்த திட்டம் தான் அது.
ஆமா ப்ரோ, மத்த ஸ்டேட்ல கூட ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க அந்த மாதிரி.
ஏழை எளிய மக்களுடைய அச்சய பாத்திரம்னே வந்து அந்த திட்டங்கள் வந்து புகழப்பட்டது.
ம். கரெக்ட்.
உண்மையாலுமே ஏழை மக்களுக்கு ரொம்ப கம்மியான ரூபாயில வந்து வயிறார உணவு கிடைச்சதுன்னே சொல்லலாம். ஏன்னா 1 ரூபாய்க்கு இட்லி, கருவேப்பிலை சாதம், எலும்புச்சம்பழ சாதம், தயிர் சாதம், இதெல்லாமே வந்து 5 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
ம். ம்.
நைட்டு வந்து 2 சப்பாத்தியே 3 ரூபாய்க்கெல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
நானே 2014 ஒரு 6 மாசம் அம்மா உணவகத்துலலாம் சாப்பிட்டு வாழ்க்கை நடத்துற காலம்லாம் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
எல்லாருக்குமே வந்து இருக்கும் சென்னையில பேச்சுலர்ஸா இருந்தவங்களுக்கு.
ம்.
இப்ப என்னன்னா டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அம்மா உணவகம் வந்து ஒரு கடை இடத்துல அடிச்சு நொறுக்கப்பட்டப்ப மா சுப்பிரமணியமே அந்த இடத்துல போய் ஜெயலலிதா படத்தெல்லாம் வச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்.
ஆனா என்னன்னா மெல்ல மெல்ல இவங்க மூட போறாங்களோங்கிறதான் சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. 2020 வரைக்கும் பிரதர் ஒவ்வொரு மாதமும் சுமார் 4 லட்சம் பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம்.
ஆ. ஓ.
இப்ப வந்து ஒவ்வொரு மாதமும் பாக்குறப்ப அது 1 லட்சம் 1.5 லட்சங்கிற அளவுக்கு ரொம்ப கம்மியாகிட்டே இருக்கு. அதே மாதிரி எப்ப கேட்டாலுமே போதிய ஃபண்ட் இல்ல ஃபண்ட் இல்லைன்னு தான் அங்க இருக்கிற ஊழியர்கள் எல்லாமே சொல்லப்படுதான்.
ம். ஓஹோ.
நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் பிரச்சனையுமே இருக்கு.
ம்.
பாத்திரம் கழுவுறதுக்கான அந்த போதிய இடம் கிடையாது, நின்று சாப்பிட்றதுக்கான அந்த இடம் கிடையாது, கேட்டா நிதி இல்லைங்கிறாங்க.
ம்.
இது ஏழை எளிய மக்களுடைய ஒரு ஒரு புண்ணியமான ஒரு திட்டம் தான் சொல்லணும். அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு நல்ல திட்டம்.
ஆமா.
இன்னொன்னு என்ன விஷயம் என்னன்னா, இந்த கொரோனா லாக்டவுன் வந்துச்சுல்ல பிரதர், அதுல சாப்பிட்டு தான் பல பேர் உயிர் வாழ்ந்தாங்க.
ம். ஆமா. கரெக்ட். எவ்வளவு பேருக்கு சாப்பாடு போட்டாங்க அந்த கொரோனா டயத்துல? சாப்பாடு வெளியே போக முடியாத சுச்சுவேஷன், அவங்க வந்து அவங்க உயிரே ரிஸ்க் எடுத்து அந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
எனக்கு என்னென்ன தோணுதுன்னா பிரதர், டைரக்டா அதை மூடினா பிரச்சனை ஆயிரும், எதிர்வினைகள் வரும் அப்படின்றனால இந்த மாதிரி கவனிக்காம அப்படியே விட்டுட்டோம்னா நாள் போக்குல வந்து மக்களே வர்றது வந்து தயங்குவாங்க.
ம். ம்.
பாத்தீங்களா, மக்களே வர்றதில்லை, இன்னும் எதுக்கு அப்படின்னு மூடுறதுக்கான பிளான் எது போடுறாங்களோ என்னவோ.
இல்ல நீங்க சொல்ற எக்ஸாக்டா அதை படி தான் பிரதர் போகுது. இப்ப என்னன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யார் சரி பண்ணி தரணும்? அரசாங்கம் தானே சரி பண்ணி கொடுக்கணும்.
ஆமா. ம்.
இடம் நிதி இல்லைங்கிறாங்க, மற்றதுக்கெல்லாம் மட்டும் நிதி இருக்கா அவங்களுக்கு?
அதானே, விளம்பரம் பண்றதுக்கெல்லாம் நிதி இருக்கு.
விளம்பரம் பண்றதுக்கு நிதி இருக்கு, பேனா வைக்கிறதுக்கு நிதி இருக்கு, அதெல்லாம் குறையா சொல்லல, ஓகே தான்.
ம்.
இப்போ ஏழை எளிய மக்களுக்கு வயிறார உணவு போடணும்ல.
ம். ஆமா, எது முக்கியமோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க கொடுத்துட்டு தானே மத்ததுக்கெல்லாம் வந்து செலவு பண்ணணும்.
ஆமா, அது வந்து நிச்சயம் கவனிக்க வேண்டியது.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அந்த KK நகர்ல ராஜமன்னார் சாலைன்னு இருக்கு பிரதர், அங்க இருக்க அம்மா உணவகத்தே இடிச்சுட்டாங்களாம்.
ம். சரி.
என்ன ரீசன்னா அந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்காக இடிக்கப்பட்டதுன்னு சொல்லிருக்காங்களாம்.
ஓஹோ. ம்.
இப்போ சென்னையில மட்டுமே 402 இருக்கு.
ஆஹா. ஓஹோ. அதான் இப்படி சாக்குகள் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தெரியுது.
ஆமா,
மழைநீர் வடிகால்கள் அது இதுட்டு. ம்.
உண்மையாலுமே சோறு போட்டு அது அம்மா உணவும் ஜெயலலிதா காயினேஜா இருந்தா கூட உண்மையாலுமே வயிறார சோறு போட்ட ஒரு அம்மா உணவகம் தான் அது.
கரெக்ட். ப்ரோ, ராணிப்பேட்டையில ப்ரோ என்ன சொன்னா, கஞ்சா வந்து எல்லா இடத்துலயும் வித்துக்கிட்டு இருக்காங்க, ஸ்கூல்ஸ் எல்லாம் விற்கிறாங்க, தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தீவிரமா செயல்படணும்னு சொல்லிட்டு இருந்தா அவங்க பயங்கர தீவிரமா செயல்பட்டு கஞ்சா விற்கிறவங்ககிட்டே வந்து கமிஷன் வாங்கிட்டு அவங்களோட வந்து உடந்தையா இருந்துட்டு இருந்திருக்காங்க.
ம். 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 ம்.
அப்படி ஒரு 3 பேர் இப்ப வந்து சிக்கியிருக்காங்க. எங்கன்னா ராணிப்பேட்டையை சேர்ந்த 3 காவலர்கள், வேணுகோபால், ரமேஷ், அப்புறம் வந்து கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 காவலர்கள்.
ம்.
இவங்க என்னன்னா ரொம்ப நாள் முன்னாடியே தகவல் கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி இவங்க வந்து கஞ்சா விற்கிறவங்களோட தொடர்புல இருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எஸ்பி தீபா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்கள ட்ராக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபாலோ பண்ணி மொபைல் ஃபோனில் ட்ராக் பண்ணி எல்லாமே கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உண்மையாக தொடர்பு இருப்பு தெரிஞ்சது. இப்போ வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
வேலியே வந்து பயிர் வந்து மேய்ஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆமா.
யாரு காவல் காக்கணும், யார் வந்து தடுப்பு நடவடிக்கை ஈடுபடணும், அவங்கதான்.
ம்.
ஓகே, நீ வித்துக்கும் அவன் மட்டும் கரெக்டா கொடு, யார் எக்கேடு விட்டு போனா எனக்கு என்ன அப்படிங்கிற அதிகாரிகள் இருக்கிறதுனாலதான் ஆட்சி கெட்ட பேரு.
ம்.
இந்த மாதிரி போதைப் பொருட்களுமே தமிழ்நாடு ஃபுல்லா பரவிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போய் அமித்ஷாட்ட முறையிட்டு இருக்காரு.
ஆமா, அதனாலதான் போயிருக்காரு.
எல்லாம் ஒரு கீ செயின் தானேங்க.
கரெக்டு.
என்ன பாக்க.
என்னமோப்பா. சரி, நார்த்து போனோடனே ராகுல் காந்தி பிரதர் அந்த 150 நாள் இந்தியா ஒற்றுமை பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்காருல்ல, கேரளால மட்டுமே நிறைய நாட்கள் செலவிடுறாரு அவரு.
ஆமா. ம்.
12வது நாள் இன்னைக்கு. நேற்று ஆலப்புழால அந்த படகு போட்டியிலாம் கலந்துக்கிட்டாரு. போட்டு போயிட்டு அந்த படகுல, ஆமா ஆமா, எப்படியா அந்த அது வேகமா போச்சு அந்த படகு பாக்குறப்ப.
ஓ, அந்த வேமா ஓட்டுவாங்களே. ம்.
இதே வேகத்தை இதே ஆர்வத்தை காங்கிரஸ் கட்சியில அந்த துடுப்பு போறதுல காட்டியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் கட்சி அப்படியே இழுத்துட்டு இழுத்துட்டு போயிடலாம்.
ஆஹா, சூப்பரா மேட்ச் பண்ணீங்க ப்ரோ.
ஆனா என்ன தெரியுங்களா, ராகுல் மட்டும் தான் அப்படி போட்டுக்கிட்டு இருக்காரு முன்னாடி போடுறதுக்கு. பி அந்த 20 G23 இருக்குல்ல, நீ முன்னாடியே போறேன்ட்டு 23 வருஷம் பின்னாடி போட்டுக்கிட்டு, அதனால அந்த இந்த இடத்துலயே நின்னுக்கிட்டு இருந்தா கூட பரவாயில்ல பிரதர், பின்னாடி போய்கிட்டு இருக்கு.
ஆமா, பின்னாடி போட்டுட்டு இருக்கேன். என்ன நகரவே மாட்டேங்குது. ஆனா ராகுல் காந்தி அசர மாட்டாரு. என்ன கொண்டு டீ சூடா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீ ஆறுட்டுண்டா அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய அவர் அதே இடத்துல நிக்கிறாப்புல, மூவே ஆக மாட்டாப்புல.
ஆமா ஆமா, டீ சூடா இருக்கு கோவிந்தா அப்படிங்கிறது தான் அது.
ம். கோவிந்தா அந்த மாதிரி. ம். ம்.
ஓகே, இந்த டீ சாப்பிட்றத பத்தி எல்லாம் பேசுறப்ப உத்தரப்பிரதேசத்துல விளையாட்டு வீரர்களுக்கு எங்க நின்னு தெரியுமா சாப்பாடு கொடுத்துருக்காங்க?
ம்.
கழிவறையில வச்சு சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
ம். அது என்னன்னா, ஒரு கபடி மேட்ச் நடந்திருக்கு. இந்த அண்டர் 17 மகளிருக்கான அந்த கபடி போட்டிகள்ல அரசு சார்பாக தான் நடத்தியிருக்காங்க. சாப்பாடு வைக்கிறதுக்கு வந்து அவ்வளோ பெரிய இடத்துல வந்து இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த கழிவறை பக்கத்துலேயே வச்சிருக்காங்க ப்ரோ. ரொம்ப பாக்குறதுக்கே நமக்கு ரொம்ப டிஸ்கஸ்டிங்கா இருக்கு.
கழிவறைக்கு பக்கத்துல பிரதர், கழிவறையை தான் வீடியோ பாக்குறப்பே தெரியுது அது.
கழிவறை தான். அதான் என்ன இந்த இதான் வந்து அவங்க கொடுக்குற மரியாதை போல இருக்கு.
இதுதான் ஊபி மாடலா அப்படின்னு ஒரு கேள்விதான் சமூக வலைதளங்களையும் கேட்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஊபி மாடல். ம்.
ஆனா யோகி இதெல்லாம் கவனம் செலுத்த நேரம் இருக்காது பிரதர். அவர் கோயில் கட்டிருக்காங்கல்ல, 8.5 லட்ச ரூபா செலவு பண்ணிருக்காங்களாம்.
ஆமா, கோயில் கட்டியிருக்காங்க.
டெய்லியும் பூஜை புனஸ்காரம்லாம் நடந்துகிட்டு இருக்கான்.
ஆமா, அங்க போய்
அங்க ஃபோக்கஸ் வச்சிருப்பாரு அவரு.
என்னன்னா இந்த ஊபி மாடல், இந்த பிஜேபி மாடலே இப்படிதான் இருக்கு போல இருக்கு. ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்து மதிக்கிறது இல்லை. ஏன்னா 2 நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா இல கணேசன், மேற்கு வங்க கவர்னர், அவர் பாத்தீங்களா அந்த சுனில் சேத்ரி நம்ம இந்தியாவினுடைய ஃபுட்பால் சாம்பியன். அவர் ஏதோ ஒரு போட்டியில வந்து ஜெயிக்கிறாரு, கப்பு வாங்குறாரு. கப்பு வாங்கும்போது போட்டோவை மறைக்காம நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு இவர் வாங்குறாப்புல.
தள்ளி விட்டாரு. எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். இளங்கணேசன் தான் ஃபுட்பால் போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிச்சிட்டாரு போல இருக்கு.
ஜெயிச்சிட்டாப்புல இருக்கு. அது
சப்ஸ்டிடியூட் பிளேயர் நீ எதுக்கு, நான் தானே முதல்ல வாங்கணும், நான் தானே லீடர்னு வந்துட்டாருன்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்க ஒண்ணு சொன்னீங்கல்ல, ஸ்போர்ட்ஸ் மேன்ஸ்க்கு மரியாதை தரது இல்லைன்ட்டு, அதை நான் நிச்சயம் வன்மையா கண்டிக்கிறேன்.
ம். ஏன்
ஜெய்சா இருக்காரு ஏங்க, பிசிசிஐல உள்துறை அமைச்சருடைய பையன் தான் ஜெய்சா. விளையாட்டுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தரதுனாலதான் பிசிசிஐலே போட்டிருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும் விளையாட்டுக்கு முக்கியத்துவம்?
ஜெய்சாவெல்லாம் பார்த்தா சும்மா ஸ்கூல் டயத்துல கிரிக்கெட் விளையாண்ட மாதிரியா இருக்காரு அவரு. அவரை பார்த்தா
எத்தனை ஐபிஎல் சிக்ஸ் அடிச்சிருக்காரு, 4 அடிச்சிருக்காரு. நல்லவங்க கணக்கு மட்டும் தான் தெரியும் அது. நீங்க எல்லாம் பார்த்தது இல்லையா ஜெய்சா விளையாடி?
அதாவது ஆமா, அது வந்து
என்னங்க போங்க, தோனி கூட பார்ட்னர்ஷிப் எவ்வளவு அடிச்சிருக்காரு. சரி சரி, தோனி கூட கிடையாது, கங்குலி கூட பார்ட்னர்ஷிப் போட்டு அடிச்சிருக்காரு.
கங்குலி குமார். ஆமா ஆமா, கங்குலி தான் அடிச்ச அடியில கங்குலி தான் ஓரமா போய் உட்காந்துருக்காப்புல, அந்த அளவுக்கு ஆகி போச்சு.
அடிச்சுக்கிட்டே இருக்காங்களாம், அடிச்சுக்கிட்டே இருக்காங்களாம் பிரதர், அடிச்சுக்கிட்டே இருக்காங்களாம்.
அப்படியா? இதுல இந்த விஷயத்துல 2-3 விஷயம் நீங்க நோட் பண்ணலாம்.
ஓகே,
வந்து குடும்ப அரசு, குடும்ப ஆட்சி கிடையாது, வந்து அது இலவசமும் கிடையாது, அதனாலதான் நாங்க வந்து டாய்லெட்ல வச்சோம் அப்படின்றதெல்லாம் சொல்லலாம்.
ஆமா.
ஈரான்ல பெண்களெல்லாம் சேர்ந்து ஒரு புரட்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஹிஜாபுக்கு வந்து எதிராக.
என்ன புரட்சி ப்ரோ? ம்
7 வயசு ஆனதுக்கு பிறகு ஹிஜாப் அங்க வந்து கட்டாயம் அணியணுமா, அப்படி அணியலைன்னா அங்கங்க சில பேர் கண்காணிப்பாளர்கள் இருப்பாங்களாம்.
ம்
அவங்க வந்து அந்த பெண்களுக்கு அபராதம் விதிக்கிறது, ஒரு சிறை தண்டனை கொடுக்கறது மாதிரி விதிப்பாங்க போல இருக்கு.
ம்
அண்மையில 22 வயதான மாசா அமினி அப்படிங்கிற சரியா அவங்க ஹிஜாப் அணியலன்னு சொல்லிட்டு சிறையில் அடைச்சிருக்காங்க.
ஓஹோ.
மர்மமான முறையில வந்து அந்த பெண் இறந்து வேற போயிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஈரான் முழுக்க இதை பத்தின ஒரு பேச்சு தான். அவங்க மர்மமான முறையில வந்து சாகலை, இவங்களே துன்புறுத்தி அந்த பெண் வந்து கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய இறுதி ஊர்வலத்துல ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க, போராட்டம் நடத்துனாங்க.
ம்
இப்ப ஈரான்ல இருக்க பெண்கள் எல்லாமே தங்களோட முடிகளை வந்து வெட்டிக்கிட்டு ஹிஜாபை வந்து எரிச்சு அப்புறம் தூக்கி போட்டு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு இப்ப ஈரான்ல.
ம் ம் அதாவது ஈரான்ல வந்து நீங்க ஹிஜாப் நாங்க போட மாட்டோம்னு சொல்றதுக்காக போராட்டம், இங்க நாங்க போடணும் அப்படிங்கிறதுக்காக போராட வேண்டியதா இருக்கு. இப்படிதான் இருக்கு நிலைமை. இந்த உடை சுதந்திரம் அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய என்ன கம்ஃபர்டபுள் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கணும் அப்படிங்கிறத இதை காட்டுது.
ஆமா, சரணண்ணா ஏன் வரல ஏன் வரல நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா
ஆனந்த விகடன்ல சரணண்ணாவுக்கு முதன்மை பொறுப்பாசிரியராக பதவி வந்து கொடுக்கப்பட்டது. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கொடுக்கப்பட்டிருந்தது. நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபேன்ஸ் மீட்ல என்ன சொன்னாரு, பல்வேறு வேலைகள் எல்லாமே இருக்கு, அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்லாம் சொல்லிட்டு இருந்தாருல.
ஆமா.
இப்ப ரெட்டை குதிரை வந்து நிச்சயம் வந்து சவாரி பண்ணவே முடியாது.
ம்
இதுல ஒரு குதிரையில வந்து சவாரி பண்ணணுங்கிற நோக்கத்துக்காக அண்ணன் வந்து இந்த டைம் பாஸ் அந்த இணையதளத்தை அண்ணன் தான் வந்து பாத்துக்கிறாரு. அதை தாண்டி முதன்மை பொறுப்பாசிரியர் பல்வேறு பொறுப்புகள் இருக்கு.
ஓகே.
அதனால நிச்சயம் நேரம் கிடைக்கிறப்ப நம்ம ஷோக்கு வருவாரு.
ம் ஓகே.
அதுதானே ஒழிய மற்றபடி நிறைய பேரு அவர் வேற சேனலுக்கு போயிட்டாரு, வேற கட்சிக்கெல்லாம் போயிட்டாரு, ரிசைன்லாம் போட்டார்லாம் போட்டிருந்தாங்க.
ம் கட்சிகளாக அவதூறு அவதூறு.
விகடன்ல தான் இருக்காரு அண்ணன்.
ஆமா.
ஓகே.
ஓகே.
தமிழகத்தில் போதைப் பொருள் இருக்கக்கூடாது என்பதே முதலமைச்சரின் எண்ணம், அமைச்சர் மா சுப்பிரமணியம்.
அப்ப டாஸ்மாக்ல விற்கிறது எல்லாம் தக்காளி சூப்பா?
சின்ன வயசுல அம்மா நான் எங்க இருக்கேன்னு கண்டுபிடின்னு ஏமாத்துனாங்க.
10th 12th முடிச்சுட்டா ஜாலியா இருக்கலான்னு சார் ஏமாத்தினாரு.
கம்பெனியில 8 ஹவர்ஸ் தான் சொல்லிட்டு 9 ஹவர்ஸ்ன்னு ஏமாத்துறாங்க.
எல்லாம் ஒரு நாள் சரியாகிடும்னு என்னைய நானே இப்ப நான் ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். After constructing new roads என்னாச்சுப்பா?
Oh my God, pipeline போட மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க.
திரும்பி நோண்டுங்க.
வாக்கிங் போகும்போது எதிர்காலத்தை நோக்கி சென்ற நினைவுகள்
திரும்பி வரும்போது கடந்த காலத்தை நோக்கி சென்று விடுகிறது.
வாக்கிங் அப்படிங்கிறாங்க.
இதை தவிர்க்கிறதுக்கு ஒண்ணுதான் பண்ணணும், வாக்கிங் போகக்கூடாது, அவ்வளவுதான்.
என்ன தூங்கணுமா? வாக்கிங் போனா கூட பரவாயில்ல, வாக்கிங் போயிட்டு பஜ்ஜி போடலாம் சாப்பிடுவாங்க.
ஆமா,
நமக்கு பர்சனலாவே அந்த அனுபவம் இருக்கு.
விடுங்க, அது ஏன் ரணகலமா இருக்கு மனசு.
ஆமா.
ஓகே, யாருக்கு அவார்டு கொடுக்கலாம்னா OPS, EPS தான்.
ஆமா.
ரெண்டு பேருமே நார்த் இந்தியா போயிருக்காங்கல்ல, பயணப்படுறாங்கல்ல, அதனால பறவை எங்கு இருக்கிறாய் அப்படின்னு கூட வந்து கொடுக்கலாம்.
ம். ம். இங்கு இருக்கிறாய். ஆஹா, நல்ல ஒரு சாங்கு. ம்.
ஆனா அதெல்லாம் கிடையாது.
ம்.
பரிசில் பெற வந்தோம் அமித்ஷாட்ட, உங்களை புகழ்ந்து பாடி உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைத்தால் அது நல்லா இருக்கும், அதனால பரிசில் பெற வந்தோம் ரெண்டு பேர் கேட்கறாங்கல்ல.
ஆ. ம். ம்.
ஐ மீன் வந்து எடப்பாடி வந்து அமித்ஷா கிட்டையும் OPS வந்து கடவுள்கிட்டையும் கேட்கறதுனால பரிசில் பெற வந்தோம்னே அவார்டு கொடுத்துடலாம்.
ஆமா. ம். ம். ஆமா. கிடைக்குமா?
கிடைக்கும் நம்புறாங்க, பார்ப்போம்.
ம்.
கிடைக்குதா இல்லையா நம்ம வாட்ச் பண்ணி மக்கள்கிட்ட சொல்லுவோம்.
பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.